அதாவது எருவில் கண்ணகி மகா வித்தியாலயத்தினுடைய பவள விழா 1949ஆம் ஆண்டு 6ஆம் தேதி 6ஆம் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலை இன்று பவள விழாவை கொண்டாடுகின்றது. அதாவது பவள விழாவை ஒட்டி இன்று ஒரு வாகன பவனி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் விஞ்ஞானத்திலேயே மிகவும் பிரபல்யமான அதே போன்று ஒரு ஊடகங்களிலே தொழிலாற்ற கடமை புரிந்த நல்ல பேச்சுத்திறனுடைய ஒரு பிரபல டியூஷன் ஆசிரியர் யாதவன் அவர்களை சந்திக்கின்றேன். அங்கு அவர் வந்து இங்கே வந்தவர் யாதவன் அவர்கள் பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளராக காணப்படுகின்றார். பழைய மாணவர் எருவில் கண்ணகி மகாவித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளர் யாதவன் அவர்களே, இன்றைய அதாவது உங்களுடைய கண்ணகி மகா வித்தியாலயத்தினுடைய பவள விழா பற்றி கூறுங்கள்.
நிச்சயமாக எங்களுடைய பாடசாலை 1949ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இன்று எங்களுடைய பாடசாலை 75வது அகவையை கொண்டாடுகிறது. கடந்த 6ஆம் தேதி பாடசாலை மட்டத்திலே பாடசாலை மாணவர்களுக்காக இந்த விழா கொண்டாடப்பட்டது. இன்று எங்களுடைய பழைய மாணவர்களுடைய பங்கேற்போடு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழிப்புணர்வு மிக்க நடைபவனி ஊர்வலம் கூட சற்று நேரத்திலே ஆரம்பிக்கின்றது. இந்த பாடசாலையினுடைய 75வது இந்த பாடசாலை 75 வருடம் சிறப்பான முறையில் வளர்ச்சி பெற்றிருக்கின்ற சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இந்த இடத்திலே சிலவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறோம். உதாரணமாக 1949ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இடம்பெற்ற முதலாவது பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே எருவிலைச் சேர்ந்த திரு எதிர்மன சிங் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். அவருடைய சிந்தனையில் தான் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. அவர் இந்த பாடசாலையினுடைய ஆரம்பிப்பாளர்கள் ஒருவராக காணப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய வித்தியாலயத்தினுடைய முதலாவது அதிபராக பவளசிங்கம் காணப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய பாடசாலையினுடைய வளர்ச்சியிலே இந்த ஒரு பாடசாலையினுடைய முதுகெலும்பாக திகழ்ந்தவர் எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர் திரு சாவண்ணா பரமானந்தம் ஐயா அவர்கள். இந்த பாடசாலையிலே பௌதிக ரீதியாக பல வளங்களை சேர்த்து ஆளணியினை அதிகரித்து 8ஆம் தரம் வரைக்கும் இருந்த பாடசாலையினை 7 வரைக்கும் தரம் உயர்த்தியவர் எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர் திரு சாவண்ணா பரமானந்தம் சார் அவர்கள். அவர்களை நாங்கள் எங்களுடைய பாடசாலையினுடைய விடிவெள்ளி என்று சொல்லி நாங்கள் குறிப்பிடுகிறோம்.
அதாவது பரமானந்தம் அவர்களை உண்மையாகவே மறக்க முடியாது. நான் ஊடகவியலாளராக இருந்தபோது இந்த பாடசாலை தொடர்பாக பல செய்திகளை அந்த காலத்திலே இந்த பாடசாலையிலே இருந்த குறைபாடுகள் சம்பந்தமாக சுட்டிக்காட்டுகின்ற போது அவர் என்னை அழைத்தே பல குறைபாடுகளை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த வகையிலே இந்த பாடசாலையிலே முன்னாள் அதிபர் பலர் இருந்து சேவையாற்றியிருக்கிறார்கள். அந்த அவரை மறக்க முடியாது. அதே போன்று உங்களுடைய கிராமத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்மனசிங்கம் இன்றும் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் மறைந்தாலும் பேசப்படுகின்ற ஒருவர். அதே போன்று இன்னும் இருந்தார்கள் உங்களுடைய கிராமத்தில்.
நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு சில பேர், நான் தம்பிராசா என்று பேருடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது கிராமத்தில் சுதந்திர இலங்கையினுடைய முதலாவது பாராளுமன்றத்திலே மட்டக்களப்பு மாவட்டம் சார்பாக எருவில் கிராமத்தில் இருந்துதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவானார்.
தம்பிராசா தம்பிராசா எம்பி.
இது வரலாறாக இருக்கின்றது.
அது வரலாறு. அதாவது
47ஆம் ஆண்டு
1947ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலே கிழக்கு மாகாணத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு
பாராளுமன்ற
உறுப்பினர் எதிர்மனசிங்கம் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லும்போது தமிழா முஸ்லிமா, அதை எப்படி பார்க்குறீங்களா?
அது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாயிருக்கின்றார்கள். அதிலே எருவில் கிராமத்திலிருந்தும் ஒருவர் தெரிவாயிருக்கிறார். அவர்
அதை தான் சொல்ல வரீங்க. அதாவது எருவில் கிராமத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்மனசிங்கம் என்று சொல்கிறீங்க.
முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர்.
ரைட்.
அதே வேளையிலே இதில் சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, முதலாவது பாராளுமன்ற தேர்தலில் எருவில் கிராமத்தை சேர்ந்த ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக இடம் பிடித்திருப்பது வரலாறாக இருக்கிறது.
அதாவது முதலாவது பாராளுமன்ற
தேர்தலில்
இலங்கை வரலாற்றினுடைய அரசியலிலே முதலாவது பாராளுமன்ற தேர்தலிலே அதாவது எருவில் கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் பாராளுமன்ற தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அது வரலாறு.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்.
அடுத்தது
அதே போல எங்களுடைய ஓய்வு நிலை அதிபர் சாவனா பரமானந்தம் ஐயா அவர்களுடைய வழிகாட்டலில் இந்த பாடசாலை அபரிதமான ஒரு மிக முக்கியமான ஒரு வளர்ச்சியை கண்டிருந்தது. அதே போல அதனை தொடர்ந்து வந்த அதிபர்கள் திரு செல்வராசா சேரவர்களும் இந்த பாடசாலைக்கு உழைத்திருந்தார். அதே போல அதுக்கு பிறகு வந்த திரு கோவனா கைலாயப்புள்ளி சேரவர்களும் இந்த பாடசாலையினுடைய கல்வி அபிவிருத்திக்கு பாரிய அளவு பங்களிப்பினை வழங்கியிருந்தார். அதே போல அதற்கு அடுத்ததாக வந்த இன்னும் ஒரு பரமானந்தம், எங்களுடைய எருவில் கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு பரமானந்தம் சேரவர்கள் இந்த பாடசாலையினுடைய அதிபராக இருந்து நிறைய பணிகளை இந்த பாடசாலைக்காக முன்னெடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் எருவில் கிராமத்தைச் சேர்ந்த திரு சத்தியநாதன் சார் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பாடசாலையினுடைய அதிபராக கடமையாற்றி இந்த கிராமத்துக்கு வழி சேர்த்திருந்தார்கள். தற்பொழுது எங்களுடைய தீபதர்சன் சார் இந்த பாடசாலையினுடைய புதிய அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய
அவர் தற்போது ஒரு பேசப்படுகின்ற நபராக காணப்படுகின்றார்.
அண்மையிலும் கூட SLES பரீட்சையிலே பொது மற்றும் நிர்வாக சபையிலே சித்தியடைந்த ஒருவர்.
இலங்கை கல்வி நிர்வாக சேவை பரீட்சையிலே சித்தி அடைந்திருக்கின்றார்.
அவருடைய தலைமைத்துவத்தின் கீழே இந்த பாடசாலை, அவர் இந்த பாடசாலைக்கு வருகை தந்து வெறுமனே 3 மாதங்கள் தான் சிறப்பான முறையிலே பாடசாலையின் வழி நடத்துகின்றார். நல்ல திட்டமிடல், பழைய மாணவர்களை அரவணைத்து வளர்கின்றார்.
அதானே, அதாவது இது ஒரு வரலாறு, இது ஒரு வரலாறு.
வரலாறு
அதாவது பதவி அதிபராக அதிபர் சபையிலே அதிபராக பதவியேற்று 3 மாதத்திலே நீங்களே அதாவது பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளரை கூறுகின்றீர்கள், அது ஒரு சிறந்த அதிபர் என்று.
சிறந்த செயற்பாடு. என்னன்னு சொன்னா 3 மாதங்களுக்கு முதல் இப்படி ஒரு செயற்பாடு, இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு எமது பாடசாலையிலே இடம்பெறுமா என்பது சந்தேகமாக இருந்தது. ஆனால் எங்களுடைய அதிபர், புதிய அதிபருடைய வருகைக்கு பிறகு அது சாத்தியமான விடயமாக மாறி இருக்கிறது. அதைவிட எங்களுடைய பழைய மாணவர்கள் தான் இந்த பாடசாலையினுடைய முதுகெலும்பாக இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த பவள விழாவை பொறுத்த மட்டில் இந்த பவள விழாவினை ஒரு கொண்டாட்டங்கள் செய்கின்ற
அது நிச்சயமாக பவள விழா மாத்திரமல்ல, கடந்த காலத்திலே இடம்பெற்ற விளையாட்டுப் போட்டிகள், இல்ல விளையாட்டுப் போட்டிகள் தொடக்கம் உங்களுடைய பாடசாலையினுடைய அபிவிருத்தியிலே உங்களுடைய பழைய மாணவர்கள் பாரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
பழைய மாணவர்கள் நிச்சயமாக இந்த பவள விழாவிலும் கூட கோடிக்கணக்கான பணத்தினை எங்களுடைய பாடசாலையினுடைய மாணவர்களுடைய கல்விக்காக, பௌதிக அபிவிருத்திக்காக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற பழைய மாணவர்கள், உள்நாட்டில் இருக்கின்ற பழைய மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து கோடிக்கணக்கான நிதியினை
அவர்கள் பலர் புலம்பெயர்ந்து வாழ்கிறார்கள். பலர் உங்கள் அறிவுக்கெட்டிய வகையில் உங்களது பாடசாலையில் கல்வி கற்று இன்று உயர்நிலையில் இருக்கின்ற உயர் பதவிகளில் நிற்கின்றவர்கள் ஞாபகத்துக்கு வருகின்றதா?
நிச்சயமாக எமது கிராமத்தை பொறுத்த மட்டிலே இன்று சட்டத்தரணிகள் குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே அதிகமான சட்டத்தரணிகள் இருக்கின்றார்கள். இருக்கின்ற ஒரு கிராமமாக இந்த கிராமம் இருக்கின்றது. அதே போல நிர்வாக ரீதியாக பல்வேறுபட்ட அலுவலகங்களிலே நிறைவேற்று தரங்களிலே பணிபுரிகின்ற பழைய மாணவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல நிறைய பழைய மாணவர்கள் வைத்தியர்களாக இருக்கின்றார்கள், பொறியியலாளர்களாக இருக்கின்றார்கள், சட்டத்தரணிகளாக இருக்கின்றார்கள்.
அதாவது அவர்கள் இங்கே அதாவது சயின்ஸ் ஸ்ட்ரீம் இல்லாவிட்டாலும் கூட வேறு பாடசாலைகளுக்கு அதாவது ஓலைகள் படித்து வேறு பாடசாலைகளுக்கு சென்று சிறந்த பருவங்களை பெற்று வைத்தியர்களாக, சட்டத்தரணிகளாக, அதே போன்று பொறியியலாளர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகின்றீர்கள்.
வேறு பாடசாலைகளை கற்க சென்று சிறந்த பருவர்களை பெற்று
அந்த வகையில் பார்க்கின்ற போது ஒரு முக்கியமான விடயம், இவ்வளவு 75 வருட வரலாற்றை கொண்ட இந்த பாடசாலையிலே ஒரு சயின்ஸ் ஸ்ட்ரீம், அதாவது கணித பிரிவு, விஞ்ஞான பிரிவு இல்லை தானே, அதை எவரும் கவனிக்கவில்லையா?
அதே போல நிச்சயமாக இந்த 75வது பவள விழா அப்படியான விடயங்களை ஆரம்பிப்பதற்கான ஒரு ஒரு அத்திவார கல்லாகத்தான் இந்த விழா இருக்கின்றது.
அத்திவார கல்லாக இருந்தால் இருக்கலாம், ஃபவுண்டேஷனாக இருந்தாலும் ஏன் இவரிடம் ஆரம்பிக்க முடியாது?
அதற்கான ஆளணி இங்கே பற்றாக்குறையாக இருக்கின்றது. சயின்ஸ் மேத்ஸ் நிச்சயமாக
ஆளணி எடுங்கள். ஏன் ஆளணி பற்றாக்குறை என்பது அதாவது உங்களுடைய கிராமத்திலே இருந்து கல்வியேற்று பட்டதாரிகளாக பலர் இருக்கின்றார்கள்.
அதற்கான
அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை அவர்கள் ஒதுக்கி அவர்கள் கூட கல்வி கற்பிக்கலாம் என்ன. அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த 75வது ஆண்டு பவள விழா நிகழ்வை நான் உங்கள் பழைய மாணவர் சங்கத்தின் செயலாளர் என்ற வகையில் விடுகிறேன். இம்முறை அந்த உயர்தரத்தில் சயின்ஸ் ஸ்ட்ரீமை ஆரம்பித்தால் அது நல்லதல்லவா?
நிச்சயமாக எமது கிராமத்திலே இந்த முறை வந்த பரீட்சை பருவத்திலே ஒரு வைத்தியர் தெரிவாகி இருக்கிறார். அதே போல தொழில்நுட்ப பிரிவிலே மாவட்ட மட்டத்திலே முதலாம் இடத்தை பெற்ற மாணவி கூட எங்களுடைய எருவில் கிராமத்தை சேர்ந்த மாணவர்கள் தான்.
எங்கே படித்தவங்க?
நான் நினைக்கிறேன் கழுதாவளைய வித்தியாலயத்தில் படிப்பு கல்வி கற்றிருக்கிறார்கள். அந்த வைத்தியத்துறையிலே இன்டர் பண்ண மாணவன் வந்து கல்முனை பட்டிமா காலேஜில் படிச்சிருக்கிறார்.
நான் ஓயல் இங்கே படித்தவங்கள
ஆனால் அவங்க ஓயல் வரைக்கும் இங்கே படித்த பழைய மாணவர்கள் ஏழுக்கா போயிருக்கிறாங்க.
ஓயில் படித்து போட்டு அங்கே போய் செய்திருக்கிறாங்க. ஆக இந்த முறை இந்த கதைக்கு நீங்கள் புடிதாரீங்கல்ல, ஏன் சயின்ஸ் ஸ்ட்ரீமை ஏன் ஆரம்பிக்க முடியாது? பவள விழாவிலே கூட அதை அதாவது ஒரு சயின்ஸ் ஸ்ட்ரீமை ஆரம்பிக்கிறோன்னா அதுக்குரிய வளங்கள் இருக்கிறது. பலம் என்பது வகுப்பறை தான் பாரிய பலம் முதலாவது. இரண்டாவது மாணவர்கள் இருக்கிறார்கள் ரெண்டாவது. மூன்றாவது அதே ஆசிரியர்களை தேடுகின்ற போது அதிகமாக செறிந்து ஆசிரியர்கள் உள்ள இடத்தில் உள்ள ஆசிரியர்களை ஒரு நாள், 2 நாள், 3 நாட்கள் என்று போடுகின்ற போது, ரொட்டேஷனாக போடுகின்ற போது அதை ஆரம்பிக்கலாம். அது பெரிய சவால் என்று இல்லை, அதை ஆரம்பிக்க முடியாதா? அதுக்குரிய கோரிக்கைகளை நீங்கள்
நிச்சயமாக அடுத்த ஆண்டு சயின்ஸ் மேத்ஸ் ஸ்ட்ரீம் உட்பட வர்த்தக பிரிவு கூட இங்கு ஆரம்பிப்பதற்கான சகல விதமான முயற்சிகளையும் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
அடுத்த ஆண்டு என்பதை விட நான் இந்த கோரிக்கையை கிழக்கு மாகாண பணிப்பாளர் அவர்களிடமும், கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களிடமும், அதே போன்று நம்மளுடைய பட்டிருப்பு வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களிடமும், அரசியல்வாதிகளிடமும் விடுக்கின்றேன். எருவில் கண்ணகி மகா வித்தியாலயத்தினுடைய பவள விழாவையொட்டி இம்முறை கணித விஞ்ஞான பிரிவுகளை நீங்கள் கட்டாயம் ஆரம்பிக்க வேண்டும்.
நன்றி நன்றி.
அதை ஆரம்பிப்பீர்கள், அதற்கு ஒத்துழைப்பீர்கள் என நினைக்கின்றேன்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான விடயத்தை கூற வேண்டும். எங்களுடைய பாடசாலையினுடைய வளர்ச்சியிலே இந்த பாடசாலையிலே பற்றாளர்களாக இருப்பவர்கள் எங்களுடைய பழைய மாணவர்கள். நிச்சயமாக பழைய மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த பாடசாலையினுடைய வளர்ச்சியும் பாடசாலை மீது கொண்ட அக்கறையும் எங்களுடைய உதிரத்தோடும் இதயத்தோடும் கலந்த விடயம். இந்த பவள விழா அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இப்போது இருக்கின்ற பொருளாதார இடநெருக்கடி காலத்திலே ஒரு அரசால் கூட குறுகிய கால இடைவெளியிலே செய்ய முடியாத அபிவிருத்தி பணிகளை பல கோடிக்கணக்கான பணத்தை முதலீடு செய்து மாணவர்களுடைய கற்றலுக்கான உபகரணங்கள், பௌதிக வள அபிவிருத்திக்கான சகல ஒழுங்குகளையும் எங்களுடைய பழைய மாணவர்கள் செய்திருக்கிறார்கள். இது ஒரு களியாட்ட நிகழ்வு மாத்திரமல்ல, பாடசாலையினுடைய மாணவருடைய தேவை அறிந்து, ஆசிரியருடைய தேவை அறிந்து அனைத்து தேவைப்பாடுகளும் தற்பொழுது பழைய மாணவர்களால் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆகவே இறுதியாக ஒரு வசனத்தை குறிப்பிட்டீர்கள். இந்த பழைய மாணவர்களாகிய நாங்கள், பழைய மாணவர்கள் இந்த பாடசாலையுடன் உதிரத்தோடும் இதயத்தோடும் கலந்து நிற்கிறோம் என்கின்ற ஒரு வசனத்தை குறிப்பிட்டீர்கள்.
இதயத்தோடும் கலந்த உணர்வு.
அந்த வகையிலே எருவில் கண்ணகி மகா வித்தியாலயம் 75வது ஆண்டு பவள விழாவை கொண்டாடுகின்ற வேளையில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை இங்கே கணித பிரிவும் விஞ்ஞான பிரிவும் உயர்தரம் ஆரம்பிக்கப்படுமா என்ற கேள்வியுடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த பிள்ளைங்க படிக்க உள்ள
இல்லாட்டி உங்களுக்கு பிற ஒன்று எடுத்தானே தாரேன். இந்த குரோட்டை வச்சு இப்போ செய்யணும் என்ன.
திடீரென ஒரு நேர்காணல், அதாவது வீதியால் வந்து கொண்டிருக்கும் போதுதான் பாரிய சனத்திரள், அந்த சனத்திரளை கண்ட போதுதான் எனக்கு இந்த ஒரு நேர்காணலை மேற்கொள்ள வேண்டும் என்று தூண்டியது. இது ஒரு திடீர் நேர்காணல். அதாவது மட்பட் எருவில் கண்ணகி மகா வித்தியாலயத்தினுடைய பவள விழா 75வது ஆண்டு நிறைவு, 75வது ஆண்டு நிறைவு பவள விழா கொண்டாடப்படுகிறது. தற்போது ஒரு பாரிய வாகன பவனி கூட நடைபெற இருக்கிறது. அந்த வகையிலே வீதியால் வரும்போது சந்தித்த இந்த நபர் காண்டீபன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர், புகையிரத நிலையத்தினுடைய அதிபர் அவர்களை சந்திக்க பழைய மாணவர் சங்கத்திலும் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். எனக்கு எதுவுமே தெரியாது, இருந்தாலும் கூட நான் திடீரென வந்தேன், சனத்திரளை கண்டேன், அண்ணாந்து பார்த்தேன். 1949 ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலையினுடைய பவள விழா என அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையிலே காண்டீபன் அவர்களே, இன்று நடைபெறப் போவது என்ன?
இன்று எங்களுடைய கண்ணகி மகாவித்தியாலயத்தின் பவள விழா, அதாவது 6ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு எங்களுடைய பவள விழா தினமாகும். அன்றைய 6வது திகதி எங்களுடைய பாடசாலையிலே பவள விழாவை முன்னிட்டு நாங்கள் கோட்டக்கல்வி அதிகாரி அவர்களுடைய அவர் பிரதம அதிதியாக அழைத்து எங்களுடைய கேக் பாடசாலையிலே கேக் வெட்டி என்ற நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று 8ஆம் திகதி எங்களுடைய பவள விழாவை முன்னிட்டு பழைய மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட வாகன ஊர்திகள் இடம்பெற காத்திருக்கின்றது.
அந்த வாகன ஊர்தி எங்கிருந்து புறப்பட்டு எங்கு செல்லுகின்றது?
இந்த வாகன ஊர்தி எங்களுடைய கண்ணகி மகாவித்தியாலயத்திலே இருந்து ஆரம்பித்து களுவாஞ்சிக்குடி மணல் வீதியினூடாக சென்று மீண்டும் களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியினூடாக வந்து பட்டிருப்பு மகாவித்தியாலயத்தின் முன்னாலே வந்து எங்களுடைய கோட் ரோட், அதாவது பழைய வைத்தியசாலை வீதியினூடாக எருவில் போலீஸ் நிலைய வீதியை வந்தடைந்து போலீஸ் நிலைய வீதியினூடாக கிழக்கு நோக்கி சென்று பாரதிபுரத்தினூடாக வந்து அப்படியே மகளூர் கிராமத்தை நோக்கி சென்று மகளூர் கிராமத்திலே இருந்து குருவம்பளி ஊடாக மீண்டும் இங்கு வருகை தந்து கோடைமூட்டு கிராமத்துக்கு சென்று இங்கிருந்து எங்களுடைய பாடசாலையை இறுதியாக வந்தடையும்.
நீங்கள் தற்போது குறிப்பிடும் போது குறிப்பிட்டீர்கள், ஏதோ பவள விழா தினம் என்று ஏதோ ஒன்றை குறிப்பிட்டீர்கள். அது என்ன தினம்?
6ஆம் திகதி 6ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு.
6ஆம் தேதி 6ஆம் மாதம் 2020 என்ன கடந்து விட்டது.
மாதம் 24. ஓ, கடந்து விட்டது. அன்றைய தினம் எங்களுடைய பாடசாலையிலே வைபவ ரீதியாக கேக் வெட்டி எங்களுடைய அந்த 75வது பிறந்த தினத்தை கொண்டாடினோம்.
அதாவது 6ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு அதாவது கடந்து விட்டது. அன்று கேக் வெட்டி உங்களுடைய பிறந்த தினத்தை, இந்த பாடசாலையினுடைய பிறந்த தினம் 1949ஆம் ஆண்டு அதை கொண்டாடி இருக்கின்றீர்கள்.
பிறந்த தினத்தை
தற்போது இந்த வாகன பவனியானது எருவிலிருந்து ஆரம்பித்து எங்கு செல்வதாக குறிப்பிட்டீர்கள்? எருவிலிருந்து ஆரம்பித்து
எருவிலிருந்து ஆரம்பித்து களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் வீதியினூடாக சென்று மணல் வீதியினூடாக சென்று மீண்டும் பிரதான வீதியினூடாக களுவாஞ்சிக்குடி மக்கள் வங்கிக்கு முன்னால் வருகை தந்து மீண்டும் பட்டிருப்பு மகாவித்தியாலயத்தின் முன்னாலே வருகை தந்து வைத்தியசாலை வீதி ஊடாக வருகை தந்து எருவில் பொலிஸ் நிலைய வீதியை அடைந்து பொலிஸ் நிலைய வீதியினூடாக சென்று எருவில் பாரதிபுரம், சிவபுரம், மகளூர் கிராமத்தை அடைந்து.
ஆம், 1949ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலையை தற்போது ஒரு சிறந்த அதிபர், பல அதிபர்கள் இருந்தார்கள், பல சேவைகளை செய்தார்கள், அவர்களை மறக்க முடியாது. இருந்தாலும் கூட தற்போதும் ஒரு சிறந்த அதிபர் இங்கே கடமையாற்றுவதாக அறிகின்றேன். அவர் அதாவது SLPS அதிபர் சேவையைச் சேர்ந்தவர். அவருடைய பேர் என்ன?
தீபதர்சன் அவர்கள்.
தீபதர்சன் அவர்கள். தீபதர்சன் அவர்கள் பெரும்பாலும் தற்போது பேசப்படுகின்ற ஒரு நபராக காணப்படுகிறார். அந்த வகையிலே தீபதர்சன் அவர்களுக்கும் பாராட்டு வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக மட்பட்டெருவில் கண்ணகி மகா வித்தியாலயம் 1949ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 2024 இன்று 75 ஆண்டு நிறைவை, அதாவது பவள விழாவை கொண்டாடுகிறது. அந்த வகையில் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஊர்தி வருகின்றபடியினால் எனது கண்ணோட்டத்தை நான் அங்கு செலுத்துகின்றேன்.
நன்றி.
கருப்பு இல்லையா?